வணக்கம். உங்களோட பேர் சொல்லுங்களேன் பாபா.
கேதார்.
விளங்கல?
கேதார்.
கேதாரா? கேதார். சரி கேதார், நீங்க சொல்லுங்க, இந்த நிறம் என்ன நிறம்? இது என்ன நிறம்?
மஞ்சள் கலர்.
மஞ்சள் கலர். சரி, அப்ப இது என்ன நிறம்?
ஓ.
Super.
Pink.
Pink colour. சரி, அப்ப இது?
Blue.
Blue. Very good. இது என்ன நிறம்?
Orange.
Orange. அப்ப இது என்ன நிறம்?
Dark green.
Dark கிரீனா? இது கிரீன் தான். சரியா? சரி, நீங்கள் உங்களுக்கு என்ன நிற பென்சில் வேணுமா? உங்களுக்கு நீலம் வேணுமா, ரோஸ் வேணுமா, இல்லை கிரீன் வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்? ரோஸா? சரி, வச்சுக்கொள்ளுங்க. ரைட், வாங்கல, நீங்கள் வாங்கல, வாங்கல, உங்களுக்கு ஒரு பரிசு தருவேன் நான்.
ரைட். வடிவாங்க இருங்க.
சரியா? உங்களோட பேர் சொல்லுங்க. சொல்லுங்களேன் பாபா.
சொல்லுங்களேம்மா.
சொல்லுங்களேன்.
பீச்சுக்கெல்லாம் போகணுமே, சொல்லுங்க உடனே.
சொல்லுங்களேன், பேர் சொல்லுங்களேன்.
ஆக்டிவான புள்ளல தம்பியா.
சரி, உங்களோட பேர் என்ன? பாபாவோட பேர் என்ன?
Organic.
ரோஜானிகா.
சோஜார்னிகா.
சோஜார்னிகா, அப்படியா? சரி, எத்தனாம் ஆண்டு நீங்க நேசரி போறீங்களா? முதலாம் ஆண்டா நேசரி போறீங்களா? சரி, நேசரி போறீங்க. எனக்கு ஒரு சின்ன பாட்டு பாடுவீங்களா? பாடுங்க.
போல பூ போல பிறக்கும் பால் போல, பால் போல சிரிக்கும் மான் போல, மான் போல துள்ளும் தேன் போல இதயத்தை அள்ளும்.
Very good, very good. கை தட்டுங்களேன் பிள்ளைக்கு. சரி, வெரி குட், வெரி குட். பிள்ளைக்கு ரெண்டு பென்சில். என்ன கலர் வேணும் உங்களுக்கு?
போதும்.
சரியா? சரி, மூணையும் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா?
சொல்லுங்க.
சரி.
Thank you சொல்லுங்க.
உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
கேதார்.
கேதார், அப்படியா? கேதாரா?
ஓ.
சரி, கேதார், எத்தனாம் ஆண்டு நீங்க?
முதலா.
முதலாம் ஆண்டா? முதலாம் ஆண்டா, ரெண்டாம் ஆண்டா?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. சரி, கேதாருக்கு கதை சொல்ல தெரியுமா, பாட்டு பாட தெரியுமா?
கதை சொல்றது.
கதை சொல்ல தெரியுமா? சரி, சொல்லுங்க அப்போ ஒரு கதை உண்டு.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தவன். அவ ஒரு வடை சுட்டுட்டு இருந்தவன்.
ஒரு வடை தான் சுட்டாவா? சரி, வடை சுட்டுட்டு இருந்தா. சரி, பிறகு?
ஒரு காகம் வந்து ஒரு மரத்துல உட்கார்ந்து அதையும் பார்த்துட்டு இருந்துட்டான்.
காகம் வந்து அதை பார்த்து கொண்டு இருந்துச்சு. பிறகு?
பிறகு அப்படியே வந்து தூக்கிட்டு இருந்ததாம்.
தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன் பாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்களா?
இல்லை, வடை.
வடையை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படியா? அப்ப திருடிட்டா போயிடுச்சு காகம்.
ஓ. ஓ.
அப்ப நாங்க அப்படி செய்யலாமா? திருடலாமா?
இல்லை.
நாங்க திருடக்கூடாதுன்னு. சரி, வெரி குட். நல்ல கதை சொல்லியிருக்காங்க. கைதட்டுங்க பிள்ளைக்கு. சரி, வெரி குட். உங்களுக்கு விருப்பமான கலர் பென்சில் எடுக்கலாம். போதுமா? இன்னொன்று எடுங்க. சரியா? அப்ப போதுமா? சரி, பாய் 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 பாய்.